ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, PG TRB கொஸ்டின் ஆன்சர் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதோட தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். UNIT-7 MODEL TEST-2க்குரிய question answer தான் பார்க்க போகிறோம். எஸ்டர்டே வந்து இந்த UNIT-7க்குரிய கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்குரிய ஆன்சர் அடுத்த வீடியோவில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனின் சாதனையையும் அவரது பட்ட பெயர் விஸ்திரசித்தன் என்பதனையும் குறிப்பிடும் கல்வெட்டு எது? பல்லவ மன்னனின் முதலாம் மகேந்திரவர்மனோட சாதனையும் அவர் பட்டப்பெயர் விஸ்திரசித்தன் அப்படின்னு குறிப்பிடும் கல்வெட்டு எது அப்படின்னா மண்டகப்பட்டு கல்வெட்டு தான் இதோட சரியான ஆன்சர். மண்டகப்பட்டு கல்வெட்டு. பாண்டிய அரசு பற்றி முதன் முதலில் எழுதிய வெளிநாட்டவர் யாருன்னா மெகஸ்தனிஸ் தான் எழுதுறாங்க. பாண்டிய அரசை பற்றி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதிய வெளிநாட்டவர் யார் அப்படின்னா மெகஸ்தனிஸ் தான் எழுதுறாங்க. பத்தினி வழிபாடு பழக்கத்தை தொடங்கிய மன்னர் யார் அப்படின்னா சேரன் செங்குட்டுவன் தான். பத்தினி வழிபாடு அப்படி அந்த பழக்கத்தை வந்து தொடங்கின மன்னர் யாருன்னா சேரன் செங்குட்டுவன் தான் தொடங்குறாங்க. சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் வந்து யாருடைய காலத்தில் காஞ்சிக்கு வருகை புரிந்தார்? சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் வந்து யாருடைய காலத்துல வந்து காஞ்சிக்கு வருகை புரிந்தார் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன் காலத்துல தான் வராங்க. எங்க காஞ்சிக்கு வந்து வருகை புரிறாங்க. கொஸ்டின் நம்பர் 5 பாருங்க. பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாற்றியவர் யாருன்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர். பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியவர் திருநாவுக்கு அரசர். கொஸ்டின் நம்பர் 6 பாருங்க. ராஜகேசரி என்று அழைக்கப்படும் ராஜராஜ சோழனின் இயற்பெயர் யாருன்னா அருண்மொழிவர்மன் தான் இவரோட இயற்பெயர். ராஜகேசரி என்று அழைக்கப்படும் ராஜராஜ சோழன் இயற்பெயர் அருண்மொழிவர்மன். இது win plus win academy PGTRB question answer தான் பார்த்துட்டு இருக்கோம். இது MODEL TEST-2 UNIT-7 இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 7 பாருங்க. தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ஆ ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன் அப்படின்றதான் சரியான ஆன்சர். தமிழக வரலாறும் பண்பாடும் அப்படின்ற நூலோட ஆசிரியர். கொஸ்டின் நம்பர் 8 பாருங்க. காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார் அப்படின்னா ராஜசிம்மன் என்று அழைக்கக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் இதோட ஆன்சர். காஞ்சி கைலாசநாதர் கோயில். நெக்ஸ்ட் பாருங்க, கொஸ்டின் என்னன்னு பாருங்க. பல்லவர்களை வென்று சோழ பேரரசை நிறுவியவர் யார் அப்படின்னா ஆதித்ய சோழன். ஆதித்ய சோழன் தான் வந்து பல்லவர்களை வென்று சோழ பேரரசை நிறுவினார். கொஸ்டின் நம்பர் 10 பாருங்க. சுபத்ரா தீவில் பாசறை அமைத்து சோழ நாட்டு வணிகர்கள் வணிகம் செய்ததை கூறும் கல்வெட்டு எது அப்படின்னா போபே டூபே கல்வெட்டு.
சுபத்ரா தீவுல வந்து பாசறை அமைத்து சோழ நாட்டு வணிகர்கள் வந்து வணிகம் செஞ்சாங்க அப்படின்றத கூறும் கல்வெட்டு போவே டூவ கல்வெட்டு தான் அதை சொல்லுது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 11 பாருங்க. சேரர்கள் மீது படையெடுத்து கொல்லத்தை வென்றதால் கொல்லம் வென்றான் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா மாறவர்மன் குலசேகர பாண்டியன் தான் அதோட சரியான ஆன்சர். சேரர்கள் மீது படையெடுத்து கொல்லத்தை வென்றதால் கொல்லம் வென்றான் என்று அழைக்கப்படுபவர் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். கொஸ்டின் நம்பர் 12 பாருங்க. தட்சசீலம் யாரால் கண்டுபிடிக்கப்படுதுன்னா சர் ஜான் மார்ஷலால தான் கண்டுபிடிக்கப்படுது. எது? தட்சசீலம் யாரால் கண்டுபிடிக்கப்படுது? சர் ஜான் மார்ஷலால கண்டுபிடிக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் 13 பாருங்க. தென்னிந்தியா மற்றும் வட இந்தியா என இரண்டாக பிரிக்கும் மலைத்தொடர் எதுனா விந்திய சாத்புரா மலைத்தொடர். தென்னிந்தியா மற்றும் வட இந்தியா என்று இரண்டாக பிரிக்கும் மலைத்தொடர் விந்திய சாத்புரா மலைத்தொடர். கொஸ்டின் நம்பர் 14 பாருங்க. கதிகும்பா கல்வெட்டு யாருடைய காலத்தில் உருவாக்கப்படுதுன்னா கலிங்கத்து காரவேலனால உருவாக்கப்படுது. கதிகும்பா கல்வெட்டு கலிங்கத்து காரவேலன். பல்லவர்களின் இசைக்கலை வளர்ச்சி பற்றியும் அக்காலத்து இசை கருவிகள் பற்றியும் குறிப்பிடும் கல்வெட்டு குடுமியான் மலை கல்வெட்டு. பல்லவர்களின் இசைக்கலை வளர்ச்சி பற்றியும் அக்காலத்து இசை கருவிகள் பற்றியும் குறிப்பிடும் கல்வெட்டு குடுமியான் மலை கல்வெட்டு. நாணய பழக்கம் யாருடைய வருகைக்கு பிறகு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா பாரசீகர்களோட வருகை பின்னாடி தான் நாணய பழக்கம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து நடைமுறைக்கு வருது. கொஸ்டின் நம்பர் 17 பாருங்க. தொல்காப்பியம் வந்து எத்தனை பாக்களை கொண்டது அப்படின்னா 610 பாக்களை கொண்டது. தொல்காப்பியம் வந்து எத்தனை பாக்களை கொண்டதுன்னா 610 பாக்களை கொண்டது. கொஸ்டின் நம்பர் 18 பாருங்க. தமிழில் எழுதப்பட்ட முதலில் சமய காப்பியம் எது அப்படின்னா மணிமேகலை. தமிழில் எழுதப்பட்ட முதல் சமய காப்பியம் மணிமேகலை. கொஸ்டின் நம்பர் 19 பாருங்க. இலங்கை நூலான சூலவம்சம் களப்பிரர்களை பற்றி எவ்வாறு அழைக்கிறதுனா நீகந்தர் அப்படின்னு சொல்லி அழைக்குது. இலங்கை நூலான சூலவம்சம் வந்து களப்பிரர்களை பற்றி எவ்வாறு அழைக்குதுன்னா நீகந்தர் அப்படின்ட்டு அழைக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 20 பாருங்க. மகேந்திரவர்மன் தன் பெயர் நிலத்திற்கு மகேந்திரமங்கலம் என்னும் ஊரை எங்கு ஏற்படுத்தினா மாமண்டூர்ல தான் ஏற்படுத்துறாங்க. யார் ஏற்படுத்துறது? மகேந்திரவர்மன். என்ன பேர்ல? மகேந்திரமங்கலம் அப்படின்ற பேர்ல எங்க ஏற்படுத்துறாங்கன்னா மாமண்டூர். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 21 பாருங்க. மூன்றாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்ட பெருந்தேவரால் இயற்றப்பட்ட நூல் எது? மூன்றாம் நந்திவர்மன் ஆதரிக்கிறதுனா பெருந்தேவர் ஆதரிக்கிறாங்க. அந்த பெருந்தேவர் இயற்றிய நூல் எதுனா பாரத வெண்பா அப்படின்றதுதான் அதோட சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 22 பாருங்க. அலாவுதீன் கில்ஜியால் 1000 தினார் கொடுத்து விலைக்கு வாங்கப்பட்டவர் மாலிக் கபூர். அலாவுதீன் கில்ஜியால் விலைக்கு வாங்கப்பட்டிருக்காரு. யாரு? மாலிக் கபூர். எத்தனை தினார் கொடுத்தோன்னா 1000 தினார் கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்காங்க. பிராமிக் கல்வெட்டுகள் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னா கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பிராமிக் கல்வெட்டுகள் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்ததுன்னா கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. காந்தாரம் என்ற இசை பாடிய பெண்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? காரிகையர்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. காந்தாரம் பாடிய இசை பாடிய பெண்களை வந்து காரிகையர்கள் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. கொஸ்டின் நம்பர் 25 பாருங்க. பிரமதேய ஊராட்சி முறை பற்றி விளக்கும் கல்வெட்டு எது அப்படின்னா முதலாம் பராந்தக சோழனின் உத்தரமேரூர் கல்வெட்டு. பிரமதேய ஊராட்சி முறை அப்படின்றத விளக்கும் கல்வெட்டு எதுன்னா முதலாம் பராந்தக சோழனோட உத்திரமேரூர் கல்வெட்டு தான். கொஸ்டின் நம்பர் 26 பாருங்க. சோழ நாணயங்களில் பெருமளவு எந்த எழுத்தில் உள்ளது அப்படின்னா தேவநாகரி எழுத்துல தான் இருக்கு. சோழ நாணயங்கள் வந்து பெருமளவில் எந்த எழுத்துல இருக்குன்னா தேவநாகரி எழுத்துல தான் இருக்கு. கொஸ்டின் நம்பர் 27 பாருங்க. 1218 வரை பாண்டியர்கள் ஆட்சி ஆருடைய ஆட்சியின் கீழ் இருந்தது அப்படின்னா சோழரோட ஆட்சியில தான் இருக்குது. மூன்றாம் குலோத்துங்க சோழன் இறப்பு வரை, அது வரைக்குமே வந்துட்டு சோழரோட ஆட்சியின் கீழே தான் இருக்கு. எது? பாண்டியர்கள் ஆட்சி 1218 வரை. மாலிக் கபூர் மதுரையின் மீது எப்பொழுது படையெடுத்தார்னா 1311 படையெடுக்கிறாரு. மாலிக் கபூர் வந்து மதுரையின் மீது எப்போது படையெடுக்கிறாருன்னா 1311. ஆரியர்கள் என்ற பதத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர்கள் யார் அப்படின்னா பாரசீகர்கள் தான் பயன்படுத்துறாங்க. ஆரியர்கள் அப்படின்ற அந்த பதத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பயன்படுத்துறவங்க யாருன்னா பாரசீகர்கள். பழைய கற்காலத்தில் மேற்கு துறைமுகங்களில் முக்கிய துறைமுகம் எது? பழைய கற்காலத்தில் வந்து மேற்கு துறைமுகங்களில் முக்கிய துறைமுகம்னா தொண்டி, முசிறி, இதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கிய துறைமுகங்களாக இருந்திருக்குது. பாண்டிய மன்னனின் தலைமை மற்றும் களப்பிரர்கள் பற்றி தெரிவிக்கும் செப்பேடு எதுனா வேள்விக்குடி செப்பேடு தான். பாண்டிய மன்னர்களோட தலைமையை பற்றி சொல்லுது. அதே மாதிரி களப்பிரர்களை பற்றி தெரிவிக்கும் கல்வெட்டு எதுனா வேள்விக்குடி செப்பேடு கல்வெட்டு. நக்கீரரால் பாடப்பட்ட திருமுருகாற்றுப்படை எத்தனை அடிகளை கொண்டதுன்னா 317 அடிகளை கொண்டது. நக்கீரரால் பாடப்பட்ட திருமுருகாற்றுப்படை எத்தனை அடிகளை கொண்டதுன்னா 317 அடிகளை கொண்டது. இது win plus win academy PG question number UNIT-7 பார்க்குறோம். MODEL TEST-2 இது கொஸ்டின் ஆன்சர். எஸ்டர்டே வந்து கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதோட ஆன்சர் தான் இது. கொஸ்டின் நம்பர் 33 பாருங்க. தமிழில் முதன்முதலில் எழுதப்பட்ட காவியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம் தான். தமிழில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதப்பட்ட காவியம் எதுன்னா சிலப்பதிகாரம் தான். 34 பாருங்க. முதலாம் நரசிம்மவர்மன் இலங்கை மீது போர் தொடுத்து பெற்ற வெற்றி ராமன் அடைந்த வெற்றியை போன்றது என்று கூறும் பட்டயம் எதுனா காசக்குடி பட்டயம் தான் அவர் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன் இலங்கை மீது போர் தொடுத்து வின் பண்றாரு, அதே மாதிரி ராமன் அந்த வெற்றியை பெற்று போறது ரெண்டுமே ஈக்குவல் தான் அப்படின்ட்டு சொல்லுது காசக்குடி பட்டயம். இது ஒரு திறந்தவெளி கலைக்கூடம் என்று அழைக்கப்படுவதுன்னா மாமல்லபுரம் தான் சொல்றாங்க. மாமல்லபுரம் ஒரு திறந்தவெளி கலைக்கூடம் அப்படின்ட்டு சொல்றாங்க. சூளாமணி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா தோலாமொழி தேவர். இவர் எழுதுனது தான் வந்துட்டு சூளாமணி. கொஸ்டின் நம்பர் 36 இது. கொஸ்டின் நம்பர் 37 பாருங்க. சோழருடைய வலிமையுடைய கடற்படையை விளக்குவதற்காக வங்காள விரிகுடா சோழருடைய குளமாக ஆனது என்று கூறியவர் யாருன்னா பேராசிரியர் சுத்தியநாத ஐயர். அவர் தான் வந்துட்டு அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா சோழர்களுடைய அந்த கடற்படை வலிமையை வந்து உங்களுக்கு நான் தெரிவிக்கணும் அப்படின்னா அது எப்படி நான் சொல்லலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு சாம்பிள் சொல்றேன். வங்காள விரிகுடா வந்து சோழர்களுடைய குளம் போல இருந்துச்சு, குட்டை அந்த நீர்நிலை போல இருந்தது. அந்த அளவுக்கு அவ்வளவு பெரிய வங்காள விரிகுடாவே சுருங்கி போயிருந்தது உங்களோட கடற்படை முன்னாடி அப்படின்றது தான் சொல்றாங்க. யார் சொல்றாருன்னா சுத்தியநாத ஐயர் அவர் தான் சொல்றாரு. கொஸ்டின் நம்பர் 38 பாருங்க. இடைக்கால உலக பயணிகளின் இளவரசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இடைக்கால உலக பயணிகளின் இளவரசன் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க யாருன்னா மார்க்கோபோலோ தான். மார்க்கோபோலோவை தான் அவ்வாறு அழைக்கிறாங்க. கொஸ்டின் நம்பர் 39 பாருங்க. தமிழக வரலாற்றில் கிபி 850 முதல் 1279ஆம் ஆண்டு வரை மேன்மை பெற்று விளங்கிய பேரரசு எதுனா சோழ பேரரசு தான். தமிழக வரலாற்றில் வந்து கிபி 850 1279 வரை மேன்மை பெற்று விளங்கிய சோழ பேரரசு அப்படின்னு தான் அழைப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 40 பாருங்க. திருமகள் போல் பெருந்திரை செல்வி என்று தொடங்கும் மெய்கீர்த்தி யாருடையதுன்னா முதலாம் ராஜராஜனுடையது. திருமகள் போல் மெய்நிறை செல்வி அப்படின்றது யாருடையது அப்படின்னா முதலாம் ராஜராஜனுடையது. தன் மேனி முழுவதும் 96 புண்கொண்ட புரவலன் என்று தமிழ் இலக்கியங்களில் போற்றப்படுவர் யாருன்னா விஜயாலய சோழன். விஜயாலய சோழன் தான் அவர் அழைக்கிறாங்க. தன் மேனி முழுவதும் 96 புண்கொண்ட புரவலன் அப்படின்ட்டு விஜயாலய சோழன் அழைக்கிறாங்க. கொஸ்டின் நம்பர் 42 பாருங்க. மதுரை கொண்ட கோப்பரங்கேசரி என்று அழைக்க போலப்பட்டவர் யாருன்னா முதலாம் பராந்தக சோழன். மதுரை கொண்ட கோப்பரங்கேசரி வர்மன் அப்படின்னு போலப்பட்டவர் யாருன்னா முதலாம் பராந்தக சோழன். கொஸ்டின் நம்பர் 43 பாருங்க. அரியஞ்ச சோழன் நினைவாக மேல்பாடி என்ற இடத்தில் சிவாலயம் எழுப்பி அரியஞ்சேஸ்வரம் என்று பெயரிட்டவர் யாருன்னா ராஜராஜ சோழன். அரியஞ்ச சோழன் நினைவாக மேல்பாடி என்ற இடத்துல வந்து சிவாலயம் ஒன்று எழுப்புறாரு. யாரு? ராஜராஜ சோழன். அதுக்கு என்ன பேர் வைக்கிறாருன்னா அரியஞ்சேஸ்வரம் அப்படின்ட்டு அதுக்கு பேர் வைக்கிறாரு. கொஸ்டின் நம்பர் 44 பாருங்க. ஸ்ரீரங்கம் கோவிலில் மேற்கூரையை பொன்தகட்டால் வேய்ந்தார். அதனால் பொன்வேய்ந்த பெருமாள் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா சடையவர்ம சுந்தரபாண்டியனை தான் அவ்வாறு அழைக்கிறாங்க. பொன்வேய்ந்த பெருமாள் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. இது win plus win academy PGTRB history தான் பார்த்துட்டு இருக்கோம். கொஸ்டின் நம்பர் 45 பாருங்க. மாலிக் கபூர் தமிழகம் மீது படையெடுக்க காரணம் என்னன்னா வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் வந்து வாரிசுரிமை சண்டை தான். நீயா நானா அப்படின்ற அண்ணந்தம்பி சண்டை தான் மாலிக் கபூர் வந்து தமிழகம் மீது படையெடுக்க காரணமாக அமைந்தது. கொஸ்டின் நம்பர் 46 பாருங்க. உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி எதுனா பாமீர் பீடபூமி தான். உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி பாமீர் பீடபூமி. கொஸ்டின் நம்பர் 47 பாருங்க. ஜலமய ஜெயால் தம்பம் என்ற நீர்ப்பாசன திட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னா முதலாம் ராஜேந்திர சோழன் தான் உருவாக்குறாங்க. ஜலமய ஜெயால் தம்பம் அப்படின்ற நீர்ப்பாசன திட்டத்தை உருவாக்கியவர் முதலாம் ராஜேந்திர சோழன். கொஸ்டின் நம்பர் 48 பாருங்க. மாங்குளம் கல்வெட்டு குறிப்பிடும் அரசர் யாருன்னா நெடுஞ்செழியனை பத்தி தான் சொல்லுது. எந்த கல்வெட்டு? மாங்குளம் கல்வெட்டு. யாரை பத்தி சொல்லுது? நெடுஞ்செழியனை பத்தி சொல்லுது. கொஸ்டின் நம்பர் 49 பாருங்க. மகாவிகாரா என்று அழைக்கப்படும் பல்கலைக்கழகம் எது அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகம் தான். மகாவிகாரா அப்படின்னு அழைக்கக்கூடிய பல்கலைக்கழகம் எது அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகம். கொஸ்டின் நம்பர் 50 பாருங்க. மந்தவிலாச பிரகாசன், சேத்தகாரி, நரேந்திரன் என்ற புனைப்பெயர்களை உடைய மன்னன் யார் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன் தான் அவர். மந்தவிலாச பிரகாசன், சேத்தகாரி, நரேந்திரன் என்று புனைப்பெயர்களை உடைய மன்னன் யார் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்ம சோழன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு நம்புகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து PGTRB exam question answer வந்துக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி வந்துட்டு இதோட 7 யூனிட் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து 8, 9, 10 3 யூனிட் ஹிஸ்ட்ரிக்குரிய கொஸ்டின் நம்ம போட வேண்டியிருக்கு. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ரெண்டு ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னும் வர்ற யூனிட்டும் கண்டினியூவாக ரெண்டு ரெண்டு வீடியோ வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much. Hi friends, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா PGTRB எக்ஸாமுக்குரிய கொஸ்டின் ஆன்சர் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்குது. அதோட தொடர்ச்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து கொஸ்டின் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது உங்களுக்கும் மிஸ் ஆகாமல் கிடைக்கணும் அப்படின்ற நோக்கம் தான். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம்.
PG TRB க்கு தொடர்ந்து நம்ம சேனலில் கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து unit first, second, third, fourth, fifth, sixth வரைக்குமே, ஃபஸ்ட்டு டு சிக்ஸ்த்து இருக்கிற யூனிட் எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து ரெண்டு ரெண்டு கொஸ்டின் பேப்பராக கொடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ரெண்டு ரெண்டு வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி சிக்ஸ்த்து வரைக்குமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி UNIT-7 வந்து நம்ம பார்க்க போகிறோம். UNIT-7இல் வந்து இன்றைக்கி கொஸ்டின் வந்துடும். அதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட கொஸ்டினோட அந்த பிடிஎஃப் இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. இதோட ஆன்சர் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்து வர்ற வீடியோ உங்களுக்கு அதோட ஆன்சர் வீடியோவாக தான் வரும். ஸோ இது UNIT-7 ஹிஸ்ட்ரிக்குரிய கொஸ்டின் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.